அன்பர்களே வணக்கம். நாம் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறது என்னன்னாக்கா, நினைத்த பெண்ணை வசியம் செய்ய மோகினி வசியம். சரிங்களா? இந்த இந்த தொகுப்பை பற்றி தான் வந்து இந்த வீடியோவில் முழுமையாக வந்து பார்க்க போகிறோம். தயவு செஞ்சு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக வந்து பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன சொல்ல வரோன்றது உங்களுக்கு தெரியும். சரிங்களா? இன்னொன்று, இன்னும் நம்மளோட சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஏதாச்சும் டவுட்டுனாக்கா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் வந்து ரீப்ளை பண்ணுறேன். சரிங்களா? சரிங்க, இப்போ வந்து விஷயத்துக்கு வந்து போகலாம். என்ன சாமி சொல்கிறீங்க, நினைத்த பெண்ணை வசியம் செய்யும் மோகினி வசியமா அப்படின்னு கேட்டாக்கா, ஆமாங்க, நினைத்த பெண்ணை வசியம் செய்ய மோகினி வசியம். இந்த மோகினி வந்து எப்படி வந்து காட்டும் அப்படின்னாக்கா, சின்னவங்களுக்கு வந்துட்டு, அதாவது இருபது வயசுலேருந்து ஒரு நாற்பது வயசு இருக்கிறவங்களுக்கு கன்னி பெண்ணாக வரும். அதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு அவங்கவுங்க வயசுக்கு எப்படி எப்படி இருக்கிறாங்களோ அது அது மாதிரி வந்து காட்டும். சரிங்களா? இப்போ இந்த தேவதையை வந்து நம்ம எப்படி வணங்கணும் அப்படின்னு கேட்டாக்கா, குருவோட உபதேசம் இல்லாத நம்ம இந்த தேவதையை வணங்கக்கூடாது. சரிங்களா? அவங்க தான் வந்து நமக்கு வந்து சொல்லுவாங்க, உடற்கட்டு மந்திரம் வந்து எப்படி போடுறது, இந்த தேவதையை எப்படி வணங்குறது, அந்த தேவதை கிட்ட நம்ம என்ன கேட்கணும், எப்படி கேட்கணும், என்ன மாதிரி படையல் போடணும், எல்லாமே வந்து குரு உபதேசத்தோடு தான் வந்து நம்ம பண்ணணும். சரிங்களா? நீங்கள் தெரிஞ்சிக்கணும் அப்படின்றதுக்கோசரம் தான் வந்து நான் வந்து இந்த வீடியோவை வந்து போடுறேன். தயவு செஞ்சு வந்து தனியாக வந்து யாரும் வந்து முயற்சி பண்ணி மாட்டிக்காதீங்க. இன்னொன்று, இதை வந்து தவறான விஷயத்துக்கு எடுக்காதீங்க. எடுத்தீங்கனாக்கா உங்களுக்கு வந்து எஃபெக்ட் வந்து பயங்கரமாக வந்து இருக்கும். சரிங்களா? ஒன்று. இப்போ இது எப்படி சாமி வசியம் பண்ணுறது, இந்த தேவதையை எப்படி வந்து நம்ம வசியம் பண்ணுறது அப்படின்னாக்கா, உங்களோட ஜனன ஜாதகப்படி தான் வந்து அந்த மந்திரன்றது வந்து வரும். ஒரு சிலருக்கு வந்து நூற்றி எட்டு மந்திரத்துலேயே வந்து இந்த அம்மா வந்து காட்சி கொடுப்பா. இன்னொருத்தருக்கு ஆயிரத்தி எட்டு மந்திரத்தில் வருவாங்க, இன்னொருத்தருக்கு பத்தாயிரத்தி எட்டு மந்திரத்தில் வருவாங்க, இன்னொருத்தருக்கு ஒரு லட்சத்தி எட்டு மந்திரத்தில் வந்து வருவாங்க. சரிங்களா? இந்த தேவதையை வந்து வசியம் பண்ணி வச்சுக்கினாக்கா நமக்கு என்னென்ன சாமி லாபம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நீங்கள் வந்து எப்படி வந்து அந்த தேவதை கிட்ட வணங்குறீங்களோ, நீங்கள் வந்து எப்படி வந்து கேட்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து அந்த தேவ அந்த அம்மா வந்து உங்களுக்கு அருள் புரிவாள். சரிங்களா? நீங்கள் தாயை போல் வணங்குறீங்க வணங்குனீங்க அப்படின்னாக்கா உங்களை வந்து ஒரு தாயை போல் வந்து வழி நடத்துவாங்க. நீங்கள் வந்து ஒரு நண்பரை போல் வந்து வணங்குனீங்கனாக்கா அவங்க வந்து உங்களுக்கு ஒரு நண்பரை போல் வந்து வழி நடத்துவாங்க. இதுதான் வந்து இந்த அம்மா கிட்ட இருக்கிற ஒரு நல்ல குணாதிசயம். நீங்கள் தவறான பாதையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களை க்ளோஸ் பண்ணிட்டு தான் அடுத்த வேலையை வந்து அந்த அம்மா பார்ப்பாங்க. அதையே நான் சொல்லிடுறேன். சரிங்களா? இதுதாங்க. இப்போ இதில் வந்து இன்னொரு ஒரு விஷயம் வந்து என்னன்னாக்கா, இந்த பூஜை வந்து நம்ம என்னைக்கு ஆரம்பிக்கணும் அப்படின்னாக்கா ஒரு வெள்ளிக்கிழமையில ஆரம்பிக்கணும். இந்த பூஜைக்கு தேவையானது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரே ஒரு அகல் விளக்கு மட்டும் வந்து போதும். நீங்கள் மந்திரம் ஜபிக்கும் போது அந்த ம அகல் விளக்கு எரிஞ்சிக்கினே வந்து இருக்கணும். இது மட்டும் இருந்தால் வந்து போதும். சரிங்களா? சரிங்களா? இப்போது இந்த தேவதையை வந்து வசியம் பண்ணுறதுக்கு என்னென்ன வந்து தேவை, என்னென்ன மந்திரம் வந்து தேவை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, ஓம் காமி ரூபினியே என் வசம், அதாவது யாருக்கு வந்து வசியம் ஆகணுமோ அவங்க பேர் வந்து சொல்லி நம்ம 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 வசவசம். ஓகேங்களா? ஓம் காமரூபிணியே இன்னார் இன்னாருக்கு நீ மம மம வசவசம், இந்த மந்திரம் தாங்க. இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ தடவை வந்து உச்சரிக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ தடவை வந்து அந்த அம்மா வந்து உங்களுக்கு சீக்கிரமாக வந்து காட்சி தருவாள். இதில் எந்த விதமான ஐயப்பாடும் வேண்டாம். சரிங்களா? இந்த இந்த மந்திரத்தை வந்து நான் வந்து அப்படியே சொல்லாமா சாமி அப்படின்னாக்கா அப்படியெல்லாம் வந்து சொல்லக்கூடாது. சரிங்களா? இன்னொன்று வந்து என்னன்னாக்கா, நீங்கள் வந்து உடற்கட்டு இல்லாத வந்துட்டு நீங்கள் வந்து இந்த மந்திரத்தை ட்ரை பண்ணாதீங்க. தயவு செஞ்சு உங்கள் உங்களுக்கு தெரியணும் அப்படின்றதுக்கோசரம் தான் வந்துட்டு நான் வந்து பதிவு பண்ணுறேன். இந்த பதிவை வந்து வச்சுக்கின்னு நீங்கள் வந்து தனியாக வந்து போய் முயற்சி பண்ணி எதுலேயும் வந்து மாட்டிக்காதீங்க. சரிங்களா? ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன் இது. நீங்கள் வந்து எப்படி வந்து இது பண்ணுறீங்களோ அப்படி தான் வந்து உங்களுக்கு வந்து காட்சி கொடுப்பாங்க. இந்த மோகினிலே வந்து எக்கச்சக்கமான மோகினி வந்து இருக்குது. நான் கொடுத்துருக்கிறது இந்த மோகினி வந்து கொடுத்துருக்கேன். இனிமேட்டிலேருந்து தினமும் வந்து பதிவு வந்து போடும்போது எனக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் வந்து ஒரு ஒரு பதிவாக வந்து நான் போடுறேன். இந்த மோகினியை பற்றி போடுறேன், ஒரு நூற்றி எட்டு நாள் பயிற்சி போடுறேன், இல்லைனா ஒரு ஐம்பத்தி ஒரு நாள் பயிற்சி போடுறேன். என்னால் முடிஞ்சதை நான் போடுறேன். சரிங்களா? தயவு செஞ்சு இதை வந்து குரு உபதேசம் இல்லாத வந்து பயன்படுத்தாதீங்க. இதுதாங்க மந்திரம். இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அதுதான் வந்து மந்திரம். வெள்ளிக்கிழமை சாயங்காலமாக வந்து உக்காந்து பண்ணணும். சாயங்காலம்னாக்கா வந்து நைட்டு கூட வந்து உக்காந்து வந்து பண்ணலாம். நைட்டு பன்னெண்டு மணி ஒரு மணி கூட வந்து உக்காந்து வந்து பண்ணலாம். அது வந்து தவறு எதுவும் கிடையாது. இந்த அம்மா வந்து காட்சி கொடுக்கும்போது வந்துட்டு நீங்கள் வந்து காம பார்வையாக வந்து பார்க்காம, அதாவது ஒரு தாயை போல் வந்து வணங்கணும். ஒரு தெய்வத்தை வந்து உங்கள் உங்கள் முன்னாடி தெய்வம் வந்து நின்றுச்சுனாக்கா எப்படி வந்து வணங்குவீங்களோ அது போல் வந்து வணங்கணும். சரிங்களா? நீங்கள் ஏதாச்சும் தப்பு பண்ணி மாட்டிக்க போகிறீங்க. உங்களுக்கு தெரியணும் அப்படின்றதுக்கோசரம் தான் வந்து பதிவு போட்டிருக்கேன். இந்த அம்மாவை வந்து நீங்கள் கையில் வச்சிங்கனாக்கா எல்லாமே சக்ஸஸ் ஆகும். நன்றி.